Hi friends, இந்த பவர் ஆஃப் your subconscious மைண்டுங்கிற புக்கில் நம்ம எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட டைரெக்டாக நம்ம பேசி நம்ம வேணுங்கிறத கேட்டு நம்ம பெறலாங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. வாங்க அதை குயிக்காக நம்ம பார்க்கலாம். இந்த புக்கில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் சப்கான்ஷியஸ் பவரை ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக உங்களால் யூனிவர்சிட்டிக்கிட்ட பேச முடியுன்றதை சொல்கிறாங்க. வாங்க நம்ம அந்த சப்கான்ஷியஸை எப்படி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாங்கிறத பார்ப்போம்.
சயின்ஸில் எப்படி மூணாக பிரிக்கிறாங்கன்னா ஆல்ஃபா, பீட்டா, காமாங்க. பீட்டாங்கிறது நம்ம இப்போ நார்மலாக முழிச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம மைண்டு வேலை செய்கிறதுக்கு பேர் தான் பீட்டாங்க. நம்ம நைட்டு படுத்துருக்கிறப்போ இல்லை ஏதோ ஒரு டைமில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறதுக்கு பேர் வந்து காமாங்க. நம்ம ஆழ்ந்த தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறப்பவோ இல்லை நைட்டு படுத்து காலையில் எந்திரிக்கிறப்பவோ நம்ம சப்கான்ஷியஸ் மெமரியிலேருந்து கான்ஷியஸ் மெமரிக்கு மூவ் ஆகிற அந்த டைம் கேப்பை தான் ஆல்ஃபா மைண்ட் லெவல் சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் நம்ம நல்ல தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறப்போ நம்மளோட சுயநினைவு வர அந்த கேப்பை தான் ஆல்ஃபா மைண்ட் செட்டுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் நீங்கள் நைட் கண்ட கனவு எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் விடியற காலையில் நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் உங்களுக்கு வந்த கனவு நீங்கள் எந்திரிச்சதுக்கு அப்புறமேட்டுமே கொஞ்ச நேரம் உங்களுக்கு மைண்டில் ஞாபகம் இருக்குங்க. ஸோ அந்த கேப் டைமில் வர ஆல்ஃபா மெமரி தான் உங்களுக்கு அந்த கனவை ஞாபகம் வச்சு நீங்கள் முழிச்சதுக்கப்புறமேட்டும் அதை உங்களுக்கு மைண்டில் ரிப்பீட் பண்ண வைக்கிதுங்க. ஸோ அப்போ அந்த ஆல்ஃபா டைமிங்கில் இருக்கிறப்போ நம்ம மைண்டு நமக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் விஷுவலைசேஷன் பண்ணி நமக்கு என்ன வேணுங்கிறத அதை அப்படியே நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் அந்த ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தோட பிரச்சனைகளையும் சுலபமாக தீர்க்கிறதுக்கு அதுவே ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கொடுக்குங்க. நீங்கள் நார்மல் டைமில் அந்த சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப மைண்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு போயிட்டிங்கன்னா உங்கள் ஆள் மனசும் தெளிவாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அதுவே ஒரு வழியை சொல்லுங்க. சரி வாங்க, அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு நம்ம எப்படி மெடிடேஷன் பண்ணணுன்றது பார்க்கலாம். நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் உடனே கண் முழிக்காமல் நிமிர்ந்து நேராக உட்காந்து நூறுலேருந்து ஒன்று வரைக்கும் ரிவர்ஸில் எண்ணணுங்க. அதுவும் கண் முழிக்காமல் உங்கள் கண் வந்துட்டு நெற்றிக்கு மேலே பார்க்குற மாதிரி வச்சுருக்கணுங்க. இப்படி பண்ணுறப்போ எடுத்த உடனே உங்களால் அந்த ஆல்ஃபா ஸ்டேஜுக்கு போக முடியாதுங்க. ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட இந்த ஹண்ட்ரட் டு ஒன்க்கு ரிவர்ஸில் எண்ணணும். அதற்கப்புறம் ஃபிஃப்டி டு ஒன் ரிவர்ஸில் போகணும். அதற்கப்புறம் டென் டு ஒன், அதுக்கப்புறம் ஃபைவ் டு ஒன், அந்த மாதிரி நீங்கள் குறைச்சிட்டே வரணுங்க. இந்த மாதிரி ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களால் அந்த ஆல்ஃபா ஸ்டேஜை போக முடியுங்க. அதே போல் இன்னொரு பெஸ்ட்டு டெக்னிக் விஷுவலைசேஷனுங்க. First point, free your mind and fix the goal. நாம் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நிறைய விஷயங்களை திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப கூட உங்கள் மைண்டில் ஏதோ ஒன்று திங்க் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். Second point, fix one silent place. நம்ம எப்போவுமே விசுவலைசேஷன் பண்ணுறப்போ தனிமையில் தான் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம தனிமையாக இருக்கிறப்ப தான் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே இருக்காது. நம்ம திங்க் பண்ணுறது டேரெக்டாக நம்மளோட சப்கான்ஷியஸ் மெமரியில் போய் சேவ் ஆகும். Third point, believe it's true.
ஒன்ஸ் இந்த விஷுவலைசேஷன் நம்ம சப்கான்ஷியஸ் மெமரியில் போய் சேவ் ஆகிடுச்சுன்னா அதால் இது உண்மை இது பொய்ன்னு அதால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம என்ன விஷுவலைஸ் பண்ணமோ அதை அடையிறதுக்கு அது என்னென்ன வேலைகள் பண்ணணுமோ அதை ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிக்கும். எண்ணங்கள் செயல்களாக மாறும். அந்த செயல்கள் நமக்கு வேணுங்கிறத நடத்தி கொடுக்கும். Fourth point, feelings. அதை நீங்கள் அப்படியே முழுசாக உணரணும். அது உங்களுக்கு ஆல்ரெடி நடந்துகிட்ருக்கு, அது உங்களுக்கு தேவையானதாக தான் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் நம்பணும். அப்படி நீங்கள் முழுசாக உணர ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு உங்கள் மூளை இரண்டுமே சேர்ந்து இந்த யூனிவர்ஸோட ஃப்ரீக்குவன்சியில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விஷுவலைஸ் பண்ணது உங்களுக்கு நடக்கும். Last point, trust the universe. நீங்கள் எதை விஷுவலைஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி நீங்கள் முழுசாக நம்பணும். இந்த யூனிவர்ஸ் நீங்கள் வேணுங்கிறத நடத்தி கொடுக்கறதுக்கு யூனிவர்ஸ் தயாராக இருக்குது. பட் ஆனால் நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்துறது அது உங்கள் கையில் தான் இருக்குது.
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்.
விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.